வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். ரதியின் போட்டோவை பாட்டி கையில் கொடுத்த அந்த நொடியே அவளை தேவாவிற்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. இன்று மாலை அவளை பெண் பார்க்கப் போகிறோம் என்று நினைத்திருந்தவனுக்கு கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததைப் போல ஆபீஸ் விட்டு வரும்போது எதேச்சையாக வரும் வழியில் ரதியை சந்தித்தது அவனே எதிர்பார்க்காத இன்ப அதிர்ச்சிதான். ரதியை போட்டோவில் பார்த்தபோதே அவளை தன் மனைவியாக்கிக் கொள்ள நினைத்தவன் அவளை நேரில் பார்த்ததும் முடிவே செய்துவிட்டான். இந்த தேவரூபன் சாம்ராஜ்யத்தின் மகாராணி ரதி தேவிதான் என்று. தேவா ரதியை பார்த்த சந்தோஷத்தோடு வீட்டிற்குள் நுழைய அவனுக்காகவே காத்திருந்த ஜோகி வாலை ஆட்டிக்கொண்டு அவனிடம் ஓடி வந்தான். அவன் தலையையும் கழுத்தையும் வருடிவிட்டு, நேரமாச்சுடா, பாட்டி காத்துட்டு இருப்பாங்க, நான் உன்னை அப்புறம் பார்க்கறேன் என்று உள்ளே நடந்தான். என்னப்பா இவ்வளவு லேட் பண்ணிட்ட என்று கேட்டுக்கொண்டே பாட்டி கிளம்பி அறையிலிருந்து வெளியில் வந்தார். பாட்டி ஒரு பத்து நிமிஷம் வந்துடுறேன் என்று திரும்பியவனை பிடித்து நிறுத்தினார் பாட்டி. என்னப்பா இது, சட்டையெல்லாம் சேரும் சகதியுமா இருக்கு, என்ன ஆச்சு என்று அக்கறையாக பாட்டி விசாரிக்க, அது ஒண்ணுமில்ல பாட்டி, வரும்போது மழை தண்ணி தெரிச்சிருச்சு என்று கூறிவிட்டு உள்ளே சென்று குளித்து அடுத்த பத்து நிமிடத்தில் கிளம்பி வந்தான் தேவா. சரி, அந்த சட்டையை கொடு, வெள்ளை சட்டை வேற நல்லா தேய்ச்சி துவைக்கணும், அப்பதான் இந்த அழுக்கு கரை போகும் என்றார் பாட்டி. இல்லை பாட்டி, அது இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன் என்றவனிடம், ஏன்பா இந்த விளம்பரத்தில் வர்ற மாதிரி கரை நல்லதுன்னு சொல்ல போறியா என்று கேட்டுவிட்டு சிரித்தார் பாட்டி. ரதியின் வீட்டிலோ, என்ன ஜானகி, ரதி இன்னும் காணோம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஆறு மணிக்கு வந்துருவாங்கன்னு தரகர் சொன்னாரு, நாலு மணிக்கு வர்றேன்னு சொன்னவ மணி அஞ்சரை ஆச்சு, இன்னும் காணோம் என்றார் ராஜன். ஜானகியோ மகளை எதிர்பார்த்து வீட்டிற்கும் வாசலுக்குமாய் பத்து முறை நடந்து விட்டாள். ஃபோன் பண்ணினா ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிறா, இந்த பொண்ணு சொன்ன பேச்சே கேட்கறதில்ல என்று புலம்பிக் கொண்டே வெளியே எட்டி பார்த்து கொண்டிருந்தார் ஜானகி. அம்மா, அம்மா! மழையில் நனைந்தபடியே முகத்தில் சேரும் புடவையில் சகதியுமாய் வந்து நின்றாள் ரதி. ஐயையோ, என்னடி இது கோலம்? அப்பாவும் வெளியே ஓடி வந்தார். என்னம்மா கீழே விழுந்துட்டியா? இல்லப்பா, வரும்போது ஒரு கார்காரன் என் மேலே சேத்த வாரி அரைச்சிட்டான் என்றாள் கவலையாக. மழை வந்துச்சுன்னா ரோடுல இருக்கிற சகதி தண்ணி வண்டி வந்தா மேலே தெரிக்கும்னு தெரியும் இல்ல, தள்ளி ஓரமாக நடந்து வர மாட்டியா? சரி போ, சீக்கிரமா போய் குளி, அவங்க வந்துட போறாங்க என்றாள் ஜானகி. அப்பா, எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம் ப்ளீஸ்பா. அக்கா தப்பு பண்ணினா நானும் அதையே பண்ணுவேன்னு நினச்சிதானே எனக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு நினைக்கிறீங்க நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்ப்பா, நீங்கள் சொல்கிற மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். ஆனால் இப்போ இல்லை, இன்னும் ரெண்டு வருஷம் படிச்சுட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேனே, ப்ளீஸ்ப்பா என்று கெஞ்சினாள் ரதி. இப்போ என்ன பொண்ணு தானமாக பார்க்க வர்றாங்க, வர்றவங்களுக்கு உன்னை பிடிக்கணும், நம்ம குடும்பம் பிடிக்கணும், அதுக்கப்புறம் அவங்க எதிர்பார்க்கறத நம்மளால் கொடுக்க முடியுமான்னு பார்க்கணும். இன்னும் இத்தனை விஷயம் இருக்கேம்மா, இதெல்லாம் கூடி வந்தாதானே கல்யாணம் என்றார் ராஜன் ரதியின் தலையை வருடியபடியே. ஓ அப்படியா, அப்போ அவங்களுக்கு என்ன பிடிக்கலனா, நம்ம குடும்பத்தையும் பிடிக்கலனா இந்த கல்யாணம் நடக்காது இல்லப்பா என்றாள். ஆரம்பத்திலேயே அபசகுணமாக பேசாத, போ போய் குளிச்சுட்டு சீக்கிரமா ரெடியாகணும் என்று அம்மா விரட்ட, போமா அம்மா சொல்கிற மாதிரி நடந்துக்கோ என்று அப்பா அன்பாய் சொல்லவும் சோகமாக முகத்தை வைத்து கொண்டு ரதி குளிக்கச் சென்றாள். அவள் வந்ததும் ஜானகி அவளுக்கு அழகாக புடவை உடுத்தி தலைவாரி பூச்சூட்டினாள். ரதி மேக்கப் இல்லாமலேயே அழகுதான். அளவான மேக்கப்பில் இன்று அழகு தேவதையாக ஜொலித்தாள். தரகர் கொடுத்த வீட்டு முகவரியை தன் மொபைல் போனில் போட்டுக்கொண்டு காரை செலுத்தினான் தேவா. பாட்டி, இந்த வீடு தான், ஹவுஸ் நம்பர் நூற்றி பதினாலு. தரகர் சொன்ன மாதிரி வீட்டு முன்னாடி செண்பக மரம், பார்க்கிங் இல்லையே. சரி நீங்கள் இறங்குங்க, நான் காரை பக்கத்தில் பார்க் பண்ணிட்டு வரேன் என்று தன்னுடைய அந்த விலை உயர்ந்த காரை ஒரு கடை வாசலில் நிறுத்தினான் தேவா. ஜானகி சீக்கிரமா வா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. ராஜன் குரல் கொடுக்க ஜானகி ஓடி வந்தார். வாங்கம்மா வாங்க என்று இருவரும் கைகூப்பி வரவேற்றனர். பின் வெளியில் யாரையோ தேடிய ராஜன், மற்றவங்க எல்லாரும் பின்னாடி வர்றாங்களா என கேட்டார். இல்லைங்க, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் வந்திருக்கோம் என்றார் பார்வதி அம்மாள். இல்லை, தரகர் ஒரு ஆறேழு பேர் வருவாங்கன்னு சொன்னாரு, அதான் கேட்டேன். சரி உள்ள வாங்க என்று அழைத்து சென்றார். அந்த சிறிய ஹாலில் ஒரு டிவி, உட்கார ஒரு சோஃபா, இரண்டு மூங்கில் சேர்கள், அவ்வளவுதான் இடமிருந்தது. தரகர் உங்கள் பொண்ணு ஃபோட்டோவை கொடுத்தாரு. எங்கள் தேவாவுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சு போச்சு, அதான் பொண்ணை பார்த்துட்டு மற்ற விஷயங்களையும் பேசி முடிவு பண்ணிக்கலான்னு நினைக்கிறோம் என்றார் பார்வதி அம்மாள். ஹாலில் மாட்டியிருந்த ரதியின் சிறு வயது புகைப்படங்கள், அவள் அப்பா அம்மாவுடன் குழந்தையாக இருக்கும்போது எடுத்த புகைப்படங்கள் என்று சுவற்றில் இருந்த படங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் தேவா. பார்வதி அம்மாள் தேவாவின் தொழில், அவனுடைய சம்பாதனை, கார், பங்களா, சொத்துக்கள், ஆபீஸ் என எல்லாவற்றையும் ராஜன் ஜானகியிடம் கூறிக்கொண்டிருந்தார். அப்போதுதான் அவர்களுக்கு புரிந்தது மாப்பிள்ளை மிகப்பெரிய பணக்காரர் என்பது. ஆனால் தரகர் மாப்பிள்ளை ஏதோ கவர்மெண்ட் ஆபீஸில் வேலை பார்ப்பதாகத்தானே சொன்னார். அம்மா, நீங்க மாப்பிள்ளைக்கு பாட்டியா? ராஜன் கேட்டார். பாட்டினா அம்மா வழி பாட்டியா இல்லை அப்பா வழி பாட்டியா என்று ராஜன் கேட்க, பாட்டி தான், ஆனால் சொந்தம் இல்லை, அவனை சின்ன வயசுல இருந்து வளர்த்த பாட்டி என்றார் பார்வதி அம்மாள் சங்கடமாக.
பாட்டி, இதெல்லாம் எதுக்கு இப்போ என்று பாட்டியின் கையை அழுத்தினான் தேவா. இருப்பா, அவங்களுக்கு எல்லாமே தெரியணுமில்ல, பொண்ணை கொடுக்க போறவங்க என்றார் பாட்டி. நீங்க வளர்த்தின பையனா? அப்போ பையனோட அப்பா அம்மா என கேட்டார் ராஜன். எனக்கு அப்பா அம்மா இல்லை, பாட்டி தான் எனக்கு எல்லாமே. என்ன வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்க, இத்தனை கேள்வி துருவி துருவி கேட்குறீங்க என்று தேவாவின் கோபம் லேசாக எட்டி பார்த்தது. சரிங்க, நான் போய் பொண்ணை அழைச்சிட்டு வரேன் என்று ஜானகி உள்ளே சென்றார். அதற்குள் பார்வதி அம்மாளிடம், அம்மா உங்க பையன் ஜாதகம் இருந்தா கொடுங்க என்று ராஜன் கேட்க, அவர் தன் பர்சில் இருந்த ஜாதகம் பேப்பரை எடுத்து ராஜனிடம் கொடுத்தார். அதை பார்த்ததும் அவர் முகம் இன்னும் குழப்பமானது. ஏற்கனவே அவரிடம் இருந்த இன்னொரு ஜாதகத்தையும் இதையும் ஒன்றாக வைத்து பார்த்தார். அதற்குள் உள்ளிருந்து அந்த நீளமான வரண்டாவில் கையில் ஜூஸ் தட்டுடன் ரதி அழகு தேவதையாக நடந்து வந்து கொண்டிருந்தாள். தேவா அவளை பார்த்து விட்டான். நடு ரோட்டில் சேரும் சகதியுமாய் நின்றிருந்தவள் இப்போது செதுக்கி வைத்த சிற்பமாய் மின்னிக் கொண்டிருந்தாள். பாட்டிக்கு ஜூஸை கொடுத்துவிட்டு தேவாவின் அருகில் வந்தவள் அவனிடம் தட்டில் இருந்த ஜூஸை நீட்டிவிட்டு மெதுவாக அவன் முகத்தை பார்த்தாள். சாந்தமாய் இருந்த அவள் முகத்தில் இன்ப அதிர்ச்சி. நீங்க சேரும் சகதியுமா இருந்தாலும் ரொம்ப அழகாதான் இருக்கீங்க. ரோடில் வைத்து அவன் சொன்ன வார்த்தைகள் அவள் காதில் மீண்டும் மீண்டும் ஒலித்தது. அவள் பெயர் எப்படி அவனுக்கு தெரிந்தது என்ற புதிருக்கு விடை இப்போது அவளுக்கு கிடைத்தது. ஜூஸை கொடுத்து கொண்டே அதிர்ச்சியில் அவனையே பார்த்து கொண்டு அவள் நிற்க, ஜூஸை எடுக்க அவள் பக்கம் வந்தவன் அவள் காதில், நீங்க அழுக்கா இருக்கும்போதே அழகிதான், ஆனா இப்போ இன்னும் பேரழகி என்றான் அவளை பார்த்து குறும்பாக சிரித்தபடியே. ஜானகி, ரதிய உள்ள கூட்டிட்டு போ திடீரென்று ராஜன் கத்தியதில் அனைவரும் அதிர்ந்து போனார்கள். என்னங்க, என்ன ஆச்சு என்றாள் ஜானகி. நம்ம பொண்ணை உள்ள கூட்டிட்டு போன்னு சொன்னேன் என்று கத்தினார் ராஜன் இன்னும் சற்று குரலை உயர்த்தி. தரகரு ஜாதகத்தை மாத்தி கொடுத்து ஏதோ குழப்பம் பண்ணிட்டாரு. என்கிட்ட அவர் கொடுத்த மாப்பிள்ளை ஜாதகம் இது இல்லை, அது மாப்பிள்ளை பேரு சதீஷ்னு போட்டிருக்கு, மாப்பிள்ளை ஃபோட்டோவும் இருக்கு, அவர் தாசில்தார் ஆஃபீஸில் வேலை செய்யறாரு. இந்த ஜாதகம் தேவான்னு போட்டிருக்கு. அதோட நாங்கள் வேற வகுப்பு, நீங்கள் வேற வகுப்பை சேர்ந்தவங்க. இந்த தரகருக்கு இருக்கு, இப்போ ஃபோன் பண்ணிட்டு பேசிக்கிறேன் அந்த ஆளை என்று ராஜன் கோபமாக தரகருக்கு ஃபோன் செய்ய, பார்வதி அம்மாளும் தேவாவும் குழப்பமாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். வெளியில் சென்று தரகரிடம் ஃபோனில் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார் ராஜன். தேவாவின் கண்களோ ரதி வெளியில் வருவாளா என்று அவளையே தேடிக்கொண்டிருந்தது.
அடுத்த பத்து நிமிடத்தில் தேவாவிற்கு தரகரிடமிருந்து ஃபோன் வந்தது. ஃபோனை ஸ்பீக்கரில் போடச் சொன்னார். தம்பி மன்னிச்சிடுங்க, ரதி தேவி பொண்ணுக்கு பார்க்க வேண்டியது சதீஷுங்கிற ஜாதகம். நீங்கள் பார்க்க வேண்டிய பொண்ணு தீபிகா, மாற்றி கொடுத்துட்டேன். தீபிகா பொண்ணு வீட்டில் நீங்கள் வருவீங்கன்னு காத்துட்ருப்பாங்க. நேராக இப்போவே போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்துடுங்க. அதே மாதிரி ரதி தேவியை பார்க்க சதீஷ் குடும்பம் இப்போ அங்கே வந்துட்டுருக்காங்க. நீங்கள் சீக்கிரமாக கிளம்பி தீபிகா வீட்டுக்கு போயிடுங்க. நான் ஃபோட்டோவையும் அட்ரஸையும் மாற்றி கொடுத்துட்டேன், மன்னிச்சிடுங்க தம்பி என்று பல மன்னிப்புகளை கேட்டுவிட்டு தரகர் ஃபோனை வைத்தார். தேவா உறைந்து போய் அப்படியே உட்கார்ந்திருந்தான். பார்வதி அம்மாள் எழுந்தார். தவறு நடந்துருச்சு, எல்லாரும் மன்னிச்சிடுங்க. வா தேவா போகலாம் என்றார். பார்வதி அம்மாள் அழைத்தது அவன் காதில் விழவே இல்லை. தேவா உன்னதாம்பா, போகலாம் வா என்றார் மீண்டும் ஒரு முறை. தேவா கால் மேல் கால் போட்டு சோஃபாவில் இன்னும் சௌகரியமாக சாய்ந்து உட்கார்ந்து கொண்டான். இல்லை பாட்டி, எனக்கு இந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்கு. நான் இவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். பொண்ணோட அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சொல்லி கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ண சொல்லுங்க என்றான் தேவா அதிகார தோரணையில். அவன் கண்கள் கோபத்தில் சிவந்திருந்தது. பார்வதி அம்மாள் செய்வதறியாது ஜானகி ராஜன் தம்பதியரின் பதிலுக்காக அவர்கள் முகத்தையே பார்த்து கொண்டு திகைத்து போய் நின்றிருந்தார். என்னங்க விளையாடுறீங்களா? தரகர் தான் தெளிவாக சொல்லிட்டாரே, அட்ரஸையும் ஃபோட்டோவையும் மாற்றி கொடுத்துட்டேன்னு. தயவு செஞ்சு கிளம்புங்க, எங்களுக்கு எங்கள் பொண்ணை உங்களுக்கு கொடுக்க விருப்பமே இல்லை. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்களே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா வீடு தேடி வந்து கலாட்டா பண்ணுறீங்கன்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் என்றார் ராஜன். தேவா எழுந்து ராஜன் அருகில் வந்தான். தேவா கண்ணு, எதுக்கு பிரச்சனை, வேண்டாம்ப்பா, நம்ம போயிடலாம் வா என்றாள் பாட்டி. பாட்டி பேசுவது தேவாவின் காதில் விழவே இல்லை. ராஜனுக்கு எதிரில் போய் நின்றவன், போலீஸை கூப்பிடுவீங்களா? அதுக்கெல்லாம் அசர்ற ஆள் இல்லை இந்த தேவா. நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க மாமா, ரதி தான் இந்த ஜென்மத்தில் எனக்கு பொண்டாட்டி. அதை மாற்ற நீங்கள் மட்டுமில்லை, அந்த கடவுளே வந்தாலும் முடியாது. சீக்கிரமாக முடிவு பண்ணி நல்ல விஷயமா சொல்லி அனுப்புங்க. பாட்டி வாங்க போகலாம் என்று பாட்டியின் கையை பிடித்தபடி நடந்து சென்றான் தேவா. அதே நேரத்தில் வெளியில் ரதியை பார்க்க வேண்டிய மாப்பிள்ளை சதீஷ் அவன் குடும்பத்தினருடன் வந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் இன்னும் கோபம் அதிகமானது தேவாவிற்கு. கோபத்தில் தன் கையை முறுக்கினான். தேவாவின் கைகளை அழுத்திய பாட்டி, வேண்டாம்பா, நம்ம போயிடலாம் என்றார். தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு எதிர் வந்த மாப்பிள்ளை சதீஷை பார்வையாலேயே பொசுக்கி விடுவதைப் போல தன் அனல் பறக்கும் பார்வையை வீசிச் சென்றான் தேவா.
ஜூஸை கொடுத்துவிட்டு உள்ளே சென்ற ரதி காதில் இயர்போனை மாட்டிக்கொண்டு நண்பர்கள் அனுப்பியிருந்த கல்லூரி பிரிவு உபச்சார விழா கலை நிகழ்ச்சிகளின் வீடியோவை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் அறை கதவும் மூடியிருந்ததால் வெளியில் நடந்த குழப்பங்கள் எதுவுமே அவளுக்கு தெரிய வாய்ப்பில்லை. கலை நிகழ்ச்சிகள் வீடியோவை ஆனந்தமாக ரசித்து கொண்டிருந்தவளை அம்மா வந்து மீண்டும் ஒரு முறை ஜூஸ் கொடுக்கச் சொல்லி அழைக்க தன் இயர்போனை காதிலிருந்து எடுத்துவிட்டு, என்னம்மா இப்பதானே கொடுத்துட்டு வந்தேன், திரும்பவுமா என்றாள். இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்றதுக்காகவும் டீ காஃபி ஜூஸ் குடிக்கிறதுக்காகவே பொண்ணு பார்க்குறேங்கிற சாக்கில் வருவாங்க போல என்று வாய்க்குள் முணுமுணுத்து கொண்டே திரும்பவும் ஜூஸை எடுத்து கொண்டு போய் சதீஷுக்கும் அவன் குடும்பத்தினருக்கும் கொடுத்தாள் ரதி. என்னாச்சு, அப்பவே மாப்பிள்ளைன்னு அந்த தேவரூபன் உட்கார்ந்திருந்தாரு, இப்போ வேற யாரோ இருக்காங்க. குழப்பமாய் சதீஷை பார்த்துவிட்டு, யாரா இருந்தா என்ன, நான் தான் மேலே படிக்க போறேனே, இந்த கல்யாணம் நடந்தாதானே என்று மனதில் நினைத்து கொண்டு தன் அறைக்கு வந்து மீண்டும் கல்லூரி கலை நிகழ்ச்சிகள் வீடியோவிற்குள் புகுந்து கொண்டாள் ரதிதேவி. தேவா காரை கிளப்பினான். அவன் கோபத்தின் பிரதிபலிப்பு காரின் வேகத்தில் தெரிந்தது. பக்கத்தில் உட்கார்ந்திருந்த பாட்டி பார்வதி அம்மாள் அவனை எப்படி சமாதானம் செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்தார். தேவா கண்ணு, எதுக்கு இத்தனை கோபம்? வண்டிய மெதுவா ஓட்டுப்பா, எல்லாம் அந்த தரகர் பண்ணின வேலை. அவர் செஞ்ச ஒரு சின்ன தப்பு எவ்வளவு பெரிய பிரச்சனையை உருவாக்கிடுச்சு. விடுப்பா, ஊழ உலகத்துல அந்த ராஜன் ஒருத்தர் தான் பொண்ணை பெத்து வச்சிருக்காரா என்ன? உன்ன மாதிரி ஒரு ராஜகுமாரனை கட்டிக்க அந்த பொண்ணுக்கு குடுப்பனை இல்லை. இந்த குடும்பம் நமக்கு வேண்டாம். தரகர் அந்த தீபிகா பொண்ணு வீட்டில் நம்ம வருவோம்னு காத்துட்டு இருக்கிறதா சொன்னாரில்ல, நம்ம அந்த பொண்ணுக்கு பதிலாக தான் இந்த பொண்ணை பார்க்க போயிட்டோம். இப்போவும் ஒன்றும் கெட்டு போயிடல. தரகர் அந்த பொண்ணு ஃபோட்டோவை உன்னோட ஃபோனுக்கு அனுப்பி இருக்கிறதா சொன்னார். நீ நேராக இப்போ அந்த தீபிகா பொண்ணு வீட்டுக்கு காரை விடு, நம்ம போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு அப்படியே கல்யாணத்தையும் பேசி முடிச்சிடலாம் என்றார் பாட்டி. பாட்டி சொல்லி முடித்ததும் வேகமாக காரை ஓட்டி கொண்டிருந்தவன் திடீரென்று காரை நிறுத்தினான். நல்ல வேளை சீட் பெல்ட் போட்டிருந்ததால் இருவர் தலையும் தப்பித்தது. நடு ரோடில் கார் நின்று கொண்டிருக்க பின்னால் இருந்த வாகனங்களில் இருந்தவர்கள் ஹாரன் அடிக்க ஆரம்பித்தார்கள். சிலர் தன் தலையை கார் கண்ணாடிக்கு வெளியே நீட்டி சத்தம் போடவும் செய்தார்கள். பாட்டி, இனி நான் எந்த பொண்ணையும் பார்க்க போறதில்ல. நம்ம இப்போ பார்த்துட்டு வந்த அந்த ராஜனோட பொண்ணு ரதி தான் எனக்கு மனைவி. அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க. அப்புறம் இனிமே வேற எந்த பொண்ணையும் பார்க்க நம்ம போக போறதில்ல. உங்களுக்கு புரிஞ்சுதா என்றான் தீர்க்கமான குரலில். பார்வதி அம்மாள் அமைதியாகி போனார். சரிப்பா, நீ சொல்ற மாதிரியே பண்ணிக்கலாம். பின்னாடி வண்டியிலிருந்து ஹாரன் அடிக்கிறாங்க பாரு.
டிராஃபிக் ஜாம் ஆயிட போகுது, வண்டியை எடு என்றார். பிறகு காரை எடுத்துக்கொண்டு வீடு வந்து சேர்ந்த தேவா நேராக அறைக்கு சென்று கதவை பூட்டிக் கொண்டான். இரவு சாப்பிடக்கூட வரவில்லை. அன்று மாலை ரதி தன் கைகளால் அழுக்காக்கிய அவனுடைய சட்டையை எடுத்து தன் கைகளால் அதில் பிடித்திருந்த அந்த கரையை தடவி பார்த்தான். சட்டையை அப்படியே ஹேங்கரில் மாட்டி வைத்தான். பார்வதி அம்மாளுக்குத்தான் மனது படபடப்பாகவே இருந்தது. தேவா அவ்வளவு சீக்கிரம் எதற்கும் ஆசைப்பட மாட்டான். மிகவும் விலையுயர்ந்த பொருட்களை கூட யாராவது வேண்டும் என்று கேட்டால் ஈஸியாக கொடுத்து விடுவான். ஆனால் இன்று ரதி விஷயத்தில் அவன் நடந்து கொண்டது பார்வதி அம்மாளுக்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. தேவா ஒரு விஷயத்தை நடத்தி முடிக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அதற்காக எந்த எல்லை வரைக்கும் வேண்டுமானாலும் போவான். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அஞ்சமாட்டான் என்பது பார்வதி அம்மாளுக்கு நன்றாகவே தெரியும். இதுதான் சிறு வயதிலிருந்தே அவனுடைய குணாதிசயம். அதை இத்தனை நாள் தன் தொழிலில் காட்டி யாரும் எட்டாத உயரத்தை எட்டிவிட்டான். பெற முடியாத வெற்றிகளையும் பெற்றுவிட்டான். தேவாவின் இந்த பிடிவாதமும் விடாமுயற்சியும் தொழில் விஷயங்களில் சரி, அதுவே அவன் சொந்த வாழ்க்கையில் உறவுகளோடு உறவாட சரிப்பட்டு வருமா என்ற பயம்தான் அதிர்ச்சியாக வெளிப்பட்டது பார்வதி அம்மாளுக்கு. அடுத்த நாள் காலை இயல்பாக விடிந்தது. நேற்று நடந்த விஷயங்கள் தேவாவை வெகுவாக பாதித்திருந்தாலும் பாட்டியின் முகத்திற்காக அதை வெளிப்படுத்தி கொள்ளாமல் எப்போதும் போல எழுந்து குளித்து கிளம்பி சாப்பிட்டு கொண்டிருந்தான். அதே நேரத்தில் தரகர் வீட்டிற்கு வந்தார். கையில் இன்னும் நிறைய பெண்களின் ஜாதகங்களும் மணப்பெண்களின் புகைப்படங்களும் இருந்தது. பாட்டிதான் அவரை அழைத்திருந்தார். தரகரை பார்த்ததும் தேவாவின் முகம் மாறியது. கண்டிப்பாக தேவாவின் கையில் சிக்கினால் அடிதான் என்பதை புரிந்து கொண்ட தரகர் அவன் சாப்பிட்டு கொண்டிருந்தது நல்லது என்று ஓடி வந்து அவனுடைய இடது கையை பிடித்து கொண்டார். தம்பி, இந்த கையை உங்க காலா நினைச்சு கேட்குறேன், என்னை மன்னிச்சிடுப்பா என்று கெஞ்சவும், சரி சரி கையை விடுங்க, வந்து உட்காருங்க. பாட்டி, தரகருக்கு இட்லி எடுத்து வைங்க, அப்படியே அந்த ஸ்வீட்டையும் எடுத்துட்டு வாங்க என்றான். பாட்டிக்கும் தரகருக்கும் மகிழ்ச்சியில் முகம் மலர்ந்தது. இந்த நேரத்தை பயன்படுத்தி எப்படியாவது ரதிதேவியின் சாயலில் இருக்கும் வேறு ஒரு பெண்ணின் போட்டோவை காட்டி தேவாவை திருமணத்திற்கு சம்மதித்து விடச் செய்துவிட வேண்டும் என்பதே அவர்களின் திட்டம். ஆனால் அவர்களின் மகிழ்ச்சி அதிக நேரம் நீடிக்கவில்லை. பாட்டி, தரகரை நான் ஏன் எதுவுமே சொல்லாம சாப்பிட உட்கார சொன்னேன், உங்களை ஸ்வீட் கொடுக்க சொன்னேன் தெரியுமா என்றான் தேவா இருவரையும் மாறி மாறி பார்த்தபடியே. தெரியலையே தம்பி, நீங்க சொன்னாதானே தெரியும் என்று தட்டில் இருந்த கேசரியை எடுத்து ஒரு வாய் சாப்பிட்டு கொண்டே பேசினார் தரகர். சொல்றேன், அதுக்குத்தானே உங்களை உட்காரவே சொன்னேன் என்று சொல்லிவிட்டு என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு ரதியோட ஃபோட்டோவை நீங்கள் தானே எனக்கு காண்பிச்சது. இல்லைனா இவ்வளவு பெரிய ஊரில் அவளை என்னால் பார்த்துருக்கவே முடியாதே. கூடிய சீக்கிரம் அவன் என் பொண்டாட்டியா இந்த வீட்டுக்கு வந்துடுவா. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய வகை வகையாக ஸ்வீட்டாக உங்களை உட்கார வச்சு போட சொல்கிறேன், சாப்பிடுங்க. இப்போ நான் வரட்டா என்று தேவா சிரித்து கொண்டே கிளம்ப தரகருக்கோ வாயில் வைத்த இனிப்பு உள்ளே போக மறுத்தது. என்னம்மா தம்பி இவ்வளவு பிடிவாதமாக இருக்காரு? இவர் இவ்வளவு பிடிவாதம்னா அந்த பொண்ணு ரதிதேவியோட அப்பா அதை விட பிடிவாதமான ஆளு. காதல் கல்யாணம்னு பெத்த பொண்ணை தலை முழுகின ஆள் அவர். ஜாதி மதம்னு பழைய சம்பிரதாயங்களில் ஊறி போனவர். அவர் நம்ம தம்பியை வேண்டான்னு சொல்கிறதுக்கு காரணமே அவங்க வகுப்பு வேற உங்கள் வகுப்பு வேற அப்படிங்கிறது தான். அதனால் அந்த பொண்ணு நம்ம தேவா தம்பிக்கு கிடைக்கிறதுங்கிறது நடக்காத காரியம்னு எனக்கு தோணுது என்றார் தரகர். எல்லா பிரச்சனையும் உங்களால் தான். இனி அவன் சொன்னாலும் கேட்க மாட்டானே. சரி, அந்த ரதி மாதிரியே சாயல்ல இருக்கிற வேற பொண்ணோட ஃபோட்டோ இருந்தால் கொடுங்க. ஒரு அஞ்சாறு பொண்ணுங்க ஃபோட்டோவை கொடுத்துட்டு போங்க. சாயங்காலம் அவன் வந்ததும் கொடுக்குறேன். ஒருவேளை இந்த பொண்ணுங்களில் யாரையாவது ஒருத்தரை அவனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுன்னா நம்ம பிரச்சனை ஈஸியாக தீந்துடும் என்றார் பார்வதி அம்மாள். தன்னிடம் இருந்த போட்டோக்களில் ரதியைப் போலவே அழகாக இருக்கும் ஐந்தாறு பெண்களின் போட்டோவை எடுத்து பார்வதி அம்மாளின் கையில் கொடுத்தார் தரகர். இந்தாங்கம்மா, சாயங்காலம் தம்பி வந்ததும் இந்த போட்டோக்களை காட்டி சம்மதம் வாங்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்று கூறிவிட்டு கிளம்பினார். அன்று அலுவலகத்திற்கு சென்றதும் தேவாவின் மனது எப்போதும் போல வேலைகளில் ஈடுபட மறுத்தது. அன்று காரில் உட்கார்ந்தபடியே மழைநீர் தெறித்து அழுக்காய் நின்றிருந்த ரதியை அவன் கார் கண்ணாடி வழியே படம் பிடித்ததை நினைத்து பார்த்தவன் தன் போனை எடுத்து அந்த போட்டோவை பார்த்தான். புது சேலை, ஆறாயிரம் ரூபாய் அம்மா கிட்ட ஒரு மாசமா கெஞ்சி கன்வின்ஸ் பண்ணி வாங்கினது போச்சு. ட்ரை வாஷ் பண்ணினாலும் இந்த புடவையில இருக்கிற கரை போகாது என்று ரதி சோகமாக கூறியது அவன் நினைவுக்கு வரவே மேனேஜரை அழைத்தான். போட்டோவில் ரதி கட்டியிருந்த புடவையை காட்டி, இந்த மாதிரி புடவை நம்ம கிட்ட இருக்கா பாருங்க, அப்படி இல்லைன்னா எங்கே இருக்குன்னு பார்த்து எனக்கு இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இது மாதிரி ஒரு புடவை வேணும் சார், இதே டிசைனில் கலர் சேஞ்ச் இருந்தால் பரவாயில்லையா என்று மேனேஜர் கேட்க, no no colour change, I want exactly the same piece என்றான். ஓகே சார், அந்த ஃபோட்டோவை எனக்கு அனுப்புங்க, நான் உடனே பார்க்குறேன் என்றார் மேனேஜர். ரதியின் முகத்தை கிராப் செய்துவிட்டு புடவையை மட்டும் இருக்கும்படி போட்டோவை மேனேஜருக்கு அனுப்பினான் தேவா. அவன் கூறியது போலவே அடுத்த அரை மணி நேரத்தில் அதே மாதிரி ஒரு புடவை தேவாவின் டேபிளின் மேல் இருந்தது. வெரி குட், சீக்கிரமாவே கிடைச்சிருச்சு என்றான் புடவையை கையில் எடுத்து பார்த்தபடியே. சார், இந்த புடவை நம்ம ப்ராடக்ட்லேயே இருக்கு, அதான் உடனே எடுத்துட்டு வர சொல்லிட்டேன் என்றார் மேனேஜர். ஓகே, இதை உடனே எடுத்துட்டு போய் பியூன் கிட்ட கொடுத்து நீட்டாக கிஃப்ட் பேக் பண்ணி எடுத்துட்டு வந்து என் காரில் வைக்க சொல்லிடுங்க என்றான். மதிய உணவு நேரத்தில் கொரியர் ஆஃபீஸுக்கு சென்று புடவையை இன்றே டெலிவரி செய்ய வேண்டும் என்று கூறி அந்த பாக்ஸில் ரதிதேவி என்று பெயர் எழுதி அவள் வீட்டு முகவரியையும் எழுதி கொடுத்துவிட்டு வந்தான். அனுப்புனர் பகுதியில் தேவரூபன் என்று எழுதி அவன் மொபைல் எண்ணை எழுதி கொடுத்தான். மாலை ரதியின் அப்பா இன்னும் அலுவலகத்திலிருந்து வந்திருக்கவில்லை. அம்மா கிரைண்டரில் மாவு அரைத்து கொண்டிருந்தார். ரதி வெளியில் உட்கார்ந்து காஃபி குடித்து கொண்டிருந்தாள். மேடம், ரதி தேவிங்கிற பேருக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. நான் தான் ரதி தேவி என்று காஃபி கப்பை கீழே வைத்துவிட்டு என்னவாயிருக்கும் என்ற குழப்பத்தோடு கொரியர் பையன் காட்டிய இடத்தில் கையெழுத்து போட்டுவிட்டு பார்சலை வாங்கி நாலா பக்கமும் திருப்பி பார்த்தாள். அனுப்புனர் இடத்தில் இருந்த தேவரூபன் என்ற பெயரை பார்த்ததும் அவளுக்கு ஞாபகத்தில் வந்தது அவன் பெயரோடு கூடிய அந்த கைக்குட்டை. ஓ, அன்னைக்கு ரோட்ல பார்த்தோமே, அப்புறம் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தாரே, அவரு தான் தேவரூபன். அவர் எதுக்கு பார்சல் அனுப்பியிருக்காரு? ஒருவேளை அப்பா அம்மா என்கிட்ட சொல்லாமையே அவருக்கும் எனக்கும் கல்யாண முடிவு பண்ணிட்டாங்களா? ஒன்றும் புரியாமல் பார்சலை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு சென்று அதை பிரித்தாள். அந்த பெட்டியை பிரித்ததும் ஆச்சரியத்தில் அவள் கண்கள் விரிந்தது. சேரும் சகதியுமாய் கரையாகி போன அவள் புடவை மடிப்பு களையாமல் புத்தம் புதிதாய் மின்னியது. வாவ் என்றாள் தன்னை அறியாமல். பெட்டியை மெத்தையின் மீது வைத்துவிட்டு அவசரமாக ஓடிச் சென்றவள் ட்ரை கிளீன் கொடுத்தும் சுத்தமாகாமல் கரையுடன் இருந்த அம்மா வாங்கி தந்த புடவையை பார்த்தாள். அதே கலர் அதே டிசைன் என்று இரண்டு புடவைகளையும் பக்கத்தில் வைத்து பார்த்தாள். புடவையின் மடிப்பில் இருந்து ஒரு பேப்பர் விழுந்தது. அதை எடுத்து பார்த்தாள் ரதி. என் அழகை அழுக்காக்கியதற்காக இந்த பிரியமானவன் செய்யும் ஒரு பிராயச்சித்தம் என்று எழுதியிருந்தது. அதை மீண்டும் மீண்டும் வாசித்து பார்த்தாள் ரதி. என்ன கவிதையெல்லாம் எழுதியிருக்காரு? ஓ, என் புடவையில் கரைப்பட்டதுக்கு இது புது புடவையா? இதுவும் பரவாயில்லதான், இல்லைன்னா அந்த புடவையில் இருக்கிற அழுக்கு கரையை பார்க்கும்போதெல்லாம் அம்மா திட்டியே கொன்னுடுவாங்க என்று சொல்லிக்கொண்டே புடவையை தன் அலமாரியில் எடுத்து வைத்தாள் ரதி. தேவா வீட்டிற்கு சென்றதும் அவன் சோஃபாவில் அமர்ந்திருக்க ஜோகி அவன் காலடியில் வந்து படுத்துக்கொண்டான். தேவாவின் ஃபோன் ஒலித்தது. ஏதோ ஒரு அன்னோன் எண்ணிலிருந்து கால் வந்தது. அந்த அன்னோன் நம்பரிலிருந்து வரும் போனுக்காகவே காத்திருந்தவன் போல வேகமாக போனை எடுத்தான். எதிர்முனையில் அந்த பெண் குரலை கேட்டதும் அவன் மனதில் ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் பறந்தது. இதை எதிர்பார்த்துத்தான் அவன் பார்சலில் அவன் பெயரையும் மொபைல் எண்ணையும் எழுதியிருந்தான். தேவாவிற்கு ரதியின் வீட்டு முகவரி மட்டுமே தெரியும், அவளுடைய மொபைல் எண் தெரியாதே. அதனால்தான் அவளே கூப்பிடட்டும் என்று பார்சலில் தன் எண்ணை குறிப்பிட்டிருந்தான். ஹலோ, நான் ரதி பேசுகிறேன். அந்த தேன் குரல் ஒலித்தது. ஆமாம், எதுக்கு எனக்கு புது புடவை வாங்கி அனுப்பியிருக்கீங்க என்றாள். இல்லை, என்னால் தானே உங்கள் புது புடவை வீணாயிருச்சு, அதுக்காகத்தான் என்றான்.
ஓ, என்னோட சேலையை அழுக்காக்கினதுக்காக அதே மாதிரி புது சேலை வாங்கி அனுப்பியிருக்கீங்க, ரொம்ப thanks என்றாள். பிறகு அச்சச்சோ என்றாள். என்னங்க என்னாச்சு என்றான் தேவா. இல்லை, எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாரு, உங்கள் புடவைய நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டாம் என்றாள். உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சாதானே, அவர் என்ன தினமும் உங்கள் துணியை வந்து பீரோவில் எடுத்து செக் பண்ணிட்டு இருக்க போறாரா என்ன என்றான். இல்லை என்றாள். அப்புறம் என்னங்க, யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், புடவையை வச்சுக்கோங்க என்றான். சில நொடிகள் யோசித்தவள், ஓகே ரொம்ப thanks, என்னோட சேலையை அழுக்காக்கினதுக்காக அதே மாதிரி புது சேலை வாங்கி அனுப்பியிருக்கீங்க, ரொம்ப thanks என்றாள் மீண்டும் ஒரு முறை. You are always welcome என்றான் தேவா. ஓகே, அப்போ நான் ஃபோனை வைக்கிறேன் என்றாள். இவகிட்ட என்னை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு இஷ்டமானு கேட்கலாமா யோசித்தான் தேவா. சரி, கேட்டுட வேண்டியதுதான். ஹலோ, ஃபோனை வச்சிடாதீங்க, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் என்றான்.